குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம். அகிலம் காக்கும் தந்தை அண்ணாமலையார் மலர்பாதம் சரணம். சிவ சிவ அப்பா அருணாச்சலா நின் பாதமே சரணம் அப்பா. திரு அண்ணாமலை கிரிவலம் செல்லும் விதிமுறைகள் பற்றி நாம் பார்க்கலாம் வாங்க. திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதற்கு அனைத்து நாட்களுமே சிறந்தது என்றாலும் பௌர்ணமி தினத்தில் கிரிவலம் செல்வது மிகவும் சிறப்பான பலன்களை கிரிவலம் செல்பவர்களின் வாழ்க்கையில் ஏற்படுத்தும். மற்ற எந்த மாதத்தில் வரும் பௌர்ணமி தினங்களை விட சித்திரை மாதத்தில் வரும் சித்ரா பௌர்ணமி அன்றும் கார்த்திகை மாதத்தில் வரும் கார்த்திகை பௌர்ணமி ஆகிய இரண்டு பௌர்ணமி தினங்கள் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதற்கு மிகவும் சிறந்த தினங்களாக கருதப்படுகின்றது. நீங்கள் கிரிவலம் செல்ல விரும்பும் கோவிலுக்கு முடிந்தவரை உங்கள் குடும்பத்தினர் அனைவருடன் சென்று வழிபட்டு வர பின்பு கிரிவலம் மேற்கொள்வது, ஆன்மீக ஈடுபாடு அதிகம் உள்ள நபர்களோடு சேர்ந்து கிரிவலம் செல்வதும் சிறந்ததாகும். கிரிவலம் போகும் சமயத்தில் அவ்வப்போது இறைவனின் அம்சமாக இருக்கும் அருணாச்சல மலையை பார்த்தவாறு கிரிவலம் செல்வது சிறப்பு. கிரிவலம் செல்லும் வழியில் இருக்கும் அத்தனை கோவில்களிலும் சித்தர்கள் மற்றும் ஞானிகளின் சமாதிகளில் வழிபடுவதும் தியானம் செய்வதும் மிகவும் நல்லது. மிகவும் நிதானமாக கிரிவலம் செல்ல வேண்டும். அவசர கதியில் வேகமாக நடந்து கிரிவலம் செல்வதால் எந்த ஒரு பலனும் ஏற்படாது. கிரிவலம் செல்லும் போது ஆண்களும் பெண்களும் நவ நாகரிக ஆடைகளை அணிந்து கொள்வதை விட உங்கள் உடலின் காந்த சக்தியை அதிகம் வெளியேறாமல் தடுக்கும் வேஷ்டி, புடவை போன்றதை உடுத்தி கிரிவலம் செல்வது சிறந்தது. சிவபெருமானுக்குரிய மந்திரங்கள், ஸ்தோத்திரங்கள் போன்றவற்றை துதித்தவாறு கிரிவலம் செல்வதால் பல நன்மைகள் உங்கள் வாழ்வில் உண்டாகும். ஒரு சிலர் பாதங்களில் புண்கள் ஏற்படும் என தோல் செருப்பை தவிர்த்தாலும் ரப்பர் செருப்பை அணிந்து கிரிவலம் செல்கின்றனர். கிரிவலம் செல்வது என்பது உங்கள் உடல் மற்றும் மன வலிமை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள இறைவன் தரும் ஒரு அற்புத வாய்ப்பு ஆகும். எனவே செருப்பு அணிந்து கொண்டு கிரிவலம் செல்வதில் எந்த ஒரு அர்த்தமும் பயனும் இல்லை. கிரிவலம் செல்கின்ற வழியில் இருக்கும் மிகவும் வயதான யாசகர்கள், துறவிகள் போன்றோருக்கு அன்னதானம் அளிப்பது மிகவும் புண்ணியம் வாய்ந்த செயலாகும். திருவண்ணாமலை கிரிவல பாதையின் பல இடங்களில் வனப்பகுதியை சார்ந்து இருப்பதால் குரங்குகள், மயில்கள் போன்றவற்றை தெரிவதை சமயங்களில் நாம் காண முடியும். அவற்றிற்கும் உணவளிப்பதும் சிறந்தது. வழியில் தென்படுகின்ற பசுமாடுகள், நாய்கள் போன்றவற்றிற்கும் உணவளித்தால் நமது பாவவினை தீரும். சித்தர்களின் கருத்துப்படி அஷ்டமா சித்து கைவரப்பெற்ற சித்தர்கள் பௌர்ணமி தினத்தில் இங்கு மனித வடிவிலும் விலங்குகள் வடிவிலும் இருந்தவாறு சிவபெருமானை வழிபட வருவதாக கூறுகின்றார்கள். எனவே இக்காலங்களில் அன்னதானம் அளிப்பவர்கள் தங்களை அறியாமல் ஏதேனும் சித்தருக்கு அன்னமளிக்கும் பேறு பெற்று அவர்களின் ஆசிகளையும் பெறுகின்றனர். கிரிவலம் செல்லும் போது இறை துதிகளை மனதிற்குள் ஜெபித்தபடி கிரிவலம் வந்து அண்ணாமலை இறைவனை வழிபடுபவர்களுக்கு அவர்களின் வாழ்வில் அவர்கள் விரும்பிய நியாயமான விருப்பங்கள், ஆசைகள் போன்றவற்றை நிச்சயம் நிறைவேறும். திருவாதிரை நட்சத்திரம் நிற்கும் நாளில் கிரிவலம் சென்றால் மற்ற நாட்களில் கிரிவலம் செல்லும் நாளை விட அதிகமான புண்ணியம் இவர்களுக்கு கிடைக்கும். அப்படி கிரிவலம் செல்லும் போது அன்னதானம் செய்தால் அதைவிட பெரும் பேறு வேறில்லை. சிவபெருமானின் ஜென்ம நட்சத்திரம் திருவாதிரை என்பதை நினைவில் கொள்ளவும். துவாதசி திதியன்று ஒருவன் அண்ணாமலையில் ஒரு நாளுக்கு அன்னதானம் செய்தால் அவன் தனது வாழ்நாள் முழுக்க அன்னதானம் செய்த புண்ணியத்தை அடைகின்றான். ஆக துவாதசி திதியன்று கிரிவலம் சென்றவாறு அன்னதானம் செய்தால் மீண்டும் பிறவாத நிலையை அடைகிறான். கார்த்திகை மாதம் வரும் தேய்பிறை சிவராத்திரி அன்று இரவு 7 மணி அளவில் குபேரலிங்கத்திலிருந்து கிரிவலம் சென்றால் குபேர பகவானது அருளும் சேர்ந்து நமக்கு கிட்டும். இதனால் செல்வச் செழிப்பும் நம்மை வந்து அடையும். சிவாய நம. சிவமே ஜெயம், சிவமே தவம், சிவமே என் வரமே, சிவனே சரணாகதி. அப்பனே அருணாச்சலா, உன் பொருட்களால் பின்பற்றி சித்தமெல்லாம் சிவமயமே என்று வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நன்றி.